வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா பனம்பழத்தை சுட்டு சாப்பிட்றத பற்றி தாங்க. எங்கள் வீட்டில் ஒரு பனைமரம் இருக்குது. அது எல்லோரும் வெட்ட சொன்னாங்க. இருந்தாலும் நான் வெட்டலை. ஏன்னா அது பனைமரம் ஓலை கொடுக்கும், நிழலாக இருக்கும். அந்த பனைமரத்தோட வேரெல்லாம் மண் அரிப்பை தடுக்கும், அப்புறம் நிலத்தடி நீர் அதிகமாக சேகரிக்கும். இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அதனால் சரி அந்த மரம் அப்படியே இருக்கட்டுமேனு விட்டாச்சு. அதில் பனங்காய் காய்ச்சிதுங்க. பனங்காய் காய்ச்சி பழமாகவும் மாறிடுச்சு. நான் என்ன பண்ணேன், வீட்டுக்கு மேலே ஏறி கொம்பு வச்சு 2 பழத்தை கீழே தள்ளினேன். அதை எடுத்து என் பசங்களுக்கு சுட்டு கொடுக்கணும்னு நினச்சேன். ஏன்னா பனம்பழத்தோட டேஸ்ட் என்னன்னு எனக்கு தெரியும். எங்கள் தாத்தா எனக்கு சுட்டு கொடுத்தாங்க. இப்போ இருக்கிற 2K கிட்ஸுக்கு அது தெரியாது இல்லையா? அந்த டேஸ்ட்டை அவங்களுக்கு காமிக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுவாங்க, அவங்க பிள்ளைங்களுக்கு சொல்லுவாங்க. ஃப்யூச்சரில் இவங்க மூலமாக கூட பனை மரங்கள் வளரலாம். அதுக்காக தான் சரி இந்த பனம்பழத்தை சுட்டு கொடுப்போமேன்னு சொல்லிட்டு ஒரு அடுப்பு ஒன்று எடுத்தேங்க. அதில் விறகு வச்சு எரிய வைக்கலான்னு பார்த்தேன். எனக்கு எரிய வைக்க தெரியல. எங்கள் அம்மாவை கூப்பிட்டேன். எங்கள் அம்மா ஒரு பேப்பரு மைக்கா வச்சாங்க. அதை வச்சு நல்லா எரிய வச்சுட்டாங்க. அப்புறம் அதுக்கு மேலே ஒரு கம்பியை ஒன்று வளைச்சி வச்சேன். இந்த பனம்பழத்தை அதுக்கு மேலே வச்சு நல்லா சுட வச்சோம். நல்லா எரிய வச்சு நல்லா அது வெடிப்பு வர அளவுக்கு சுட வச்சோம். இது சுட்டுக்கிட்டே இருக்கும்போது பார்த்தா என் பசங்க எப்போ டாடி எப்போ டாடினாங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் சொன்னதால் அவங்க ஆர்வம் தாங்கலை. இவங்க இல்லாமல் இவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களை கூட்டின்னு வந்து தூரமாக உக்காந்துட்டு இருந்தவங்க அப்புறமா பக்கத்தில் வந்து உக்காந்துட்டாங்க, அடுப்பு பக்கத்துலேயே. அது கையில் கொடுக்குறவரே விடவே இல்லை. அதுக்கப்புறம் கையில் கொடுத்த பிறகு ஆளுக்கு பிச்சு பிச்சு சாப்பிட்டு சூப்பராக இருக்குது டாடி, இது வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இது போல் அனுபவம் உங்களுக்கு இருந்தால், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.
நமக்கு சோறு தான் முக்கியம்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா.